ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோவிலையும், அதாவது நேற்று போட்டோம் இல்லையா, நேற்று போட்டது வந்து அன்டயத்தை தான் வந்து ஏறிச்சு நெட்வொர்க் இல்லாமல். இந்த ரெண்டு வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ வரப்போகுது, எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அது என்ன அது முக்கியமான விஷயம் அப்படின்னு யாராச்சும் யோசிச்சிங்களா என்னன்ட்டு தெரியல. ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் தெரிஞ்சிருக்கும். எல்லோரும் யோசிச்சிங்களா என்னன்ட்டு தெரியல. வாங்க நானே சொல்கிறேன். இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஆடுங்களை பற்றி தான் பேசிகிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து எப்போ ஆடு வாங்கணும், எத்தனைலேருந்து ஆடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு நிறையா நட வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஆடுங்களை பற்றி எல்லா விஷயமே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து என்னை பற்றி சில விஷயங்கள், நான் எப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், எப்போ வந்து நம்ம எலிஜிபிள் அப்ளை பண்ணோம், பணம் ஏறிக்கிட்டு இருக்கா என்ன ஏதுன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் எந்த வருஷம் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு எப்படி வீடியோ போடணும் என்ன ஏதுன்ட்டு தெரியல. சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆடுங்களை பற்றி வீடியோ போட ஆரம்பித்தேன். நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆடு வளர்க்குறோம். ஆனால் யூடியூப் சேனல் வந்து ஆடுங்களை பற்றி போடணுன்ற யோசனையே நமக்கு வரல. அதில் அது விட்டுட்டு நம்ம தேவையில்லாத விஷயத்தெலாம் வந்து கண்ணாப்பின்னான்னு நம்ம ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் வந்து ஆடுங்க வீடியோ எடுக்கும்போது அது கொஞ்சம் வியூஸ் போணுச்சு. அதுக்கப்புறம் தான் ஆடுங்களை பற்றி சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். யூடியூப் சேனல் யார் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ மறுபடியும் எனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக தெரியாது. அது எப்படி பண்ணேன் என்ன பண்ணேங்கிறதே தெரியாது. ஆனால் நான் தான் ஓப்பன் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேனல் வந்து வச்சுருந்தோம். அதுலேயும் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அது வந்து நமக்கு எப்படி வீடியோ போடணும் என்னன்ட்டு தெரியாமல் காப்பிரைட் வந்து அது வந்து ஸ்ட்ரக் ஆகி அப்படி நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்படிலாம் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக கற்றுக்கிட்டு நானாகவே ஓப்பன் பண்ணேன். ஆனால் இப்போ ஒரு ஓப்பன் இப்போ ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ண சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. அது எப்படி நடந்ததுங்கிறதும் எனக்கு புரியலை. யூடியூப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன், நான் தான் எடிட்டிங் பண்ணுறேன், நான் தான் வாய்ஸ் கொடுக்குறேன். எல்லாமே யூடியூப்பை பொறுத்தளவுக்கு நான் தான் பண்ணுறேன். எனக்கு வீடியோ எடுக்க தெரியும், எடிட்டிங் பண்ண தெரியும், அதை டவுன்லோட் பண்ண தெரியும், அவ்வளோதான் தெரியும். மற்றபடி வந்து ஒரு சேனல்லேருந்து இன்னொரு சேனலுக்கு வந்து நம்ம லிங்க் கொடுக்கறது, காப்பிரைட் இன்னும் வந்து வாட்டர் மார்க் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம், காப்பிரைட் இஷ்யூ இன்னும் வந்து ஆட் பண்ணவே இல்லை. அடுத்து வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் ஆட் பண்ணவே இல்லை. நம்ம நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நம்ம இதெல்லாம் வந்து இன்னும் வந்து அதில் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுப்பா. எனக்கு வந்து யூடியூப்பை பொறுத்தளவு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாமல் தான் வந்தேன், எதுவுமே தெரியாது எனக்கு. எப்படி வந்து எந்த ஆப்லேருந்து வந்து நம்ம வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணணும், எப்படி எடிட்டிங் பண்ணணுங்கிறது கூட தெரியாது. எப்படி கட் பண்ணணும், எதை வந்து சேர்க்கணும், எதை சேர்க்கக்கூடாதுங்கிறதே தெரியாது. நானாக தானாக நானாக ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு நானே தான் எல்லாமே வந்து இப்போ செஞ்சு இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து நல்ல தெளிவான ஒழுங்கான வீடியோவாக போட்டுட்ருக்கங்கிறது மட்டும் தெரிஞ்சுது. எல்லா விஷயமே ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து நான் யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்லை, யாருக்கும் எனக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை. நானேவே தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டேன். அதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.
நமக்கு வந்து எலிஜிபிள் எப்போ ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுக்க வந்து குட்டி போட்டுச்சு இல்லையா, அந்த குட்டி போட்ட வீடியோ வந்து போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு எலிஜிபிள் ஆணுச்சு. அப்போ வந்து அந்த அவர் கணக்கு நாலாயிரம் வாட்ச் அவர் இருக்கு இல்லையா, அந்த அவர் கணக்கு வந்து அந்த உடுக்க வீடியோவில் தான் நமக்கு வந்து கிடச்சிது. அதுதான் வந்து ஃபுல் பண்ணி கொடுத்தது அந்த வீடியோ தான். எல்லாருமே வந்து நமக்கு ஆடுங்க தான் சப்போர்ட் பண்ணுச்சு. இருந்தாலும் உடுக்க வீடியோவில் தான் நான் வந்து சீக்கிரமாக வந்து அது வந்து அப்ளை பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா அவர் கணக்கு வந்து அதான் எடுத்து கொடுத்துச்சு. நம்ம ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே நம்ம எல்லாமே முடிச்சுட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு வந்து மூவாயிரம் சப்ஸ்கிரைபரே அப்போல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாலாயிரம் வாட்ச் வரும். நம்ம ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சாச்சு. நம்ம எலிஜிபிலிட்டியும் அப்ளை பண்ணியாச்சு. பைசா வந்துட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பைசாவும் வந்துக்கிட்டு இருக்குதுப்பா. அதாவது இன்னும் எடுக்கலை, நூறு டாலர் ஆனதுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்பது டாலர் தான் இருக்குது. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க வந்து நிறையா வீடியோ போட்டிருப்பாங்க. கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு, அதுவும் வந்து நமக்கு வந்துடுச்சு. அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ செப்டம்பர் இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது, ஆமாம் ஒம்போதா, ஆமாம் செப்டம்பர் ஒம்பது.
போங்கம்மா, அங்கே போங்கம்மா.
நம்ம வந்து நாலாம் தேதி ஆரம்பித்தோம். ஒரு ஆண்டு வந்து முடிஞ்சிச்சு. ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவ்வளோதையும் சாதித்தது எனக்கு பெரிய விஷயந்தான்ப்பா. ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் யாருமே சொல்லிக் கொடுக்காம கற்றுக் கொடுக்காம யார்கிட்டையும் நான் கேட்கல, கற்றுக் கொடுக்கலங்கிறது கிடையாது, யாருக்கிட்டையும் நான் போய் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்கல. நானாகவே ட்ரை பண்ணி நானாகவே எல்லாத்தையும் செஞ்சு இந்த அளவுக்கு சக்ஸஸ் கொண்டு வரும்போது எனக்கு வந்து பெரிய விஷயந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமும் கூட. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நீங்கள் தான். அடுத்தது நம்ம ஆடுங்க தான்ப்பா. ஆடுங்க இல்லைன்னா நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் இந்த அளவுக்கு கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவனுங்களுக்கு வந்து நம்ம ஆடுங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலான ஒரு thanks சொல்லணும்னு ஒரு ஆசை. இவனுங்களுக்கெல்லாம் என்ன வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை கேக் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாரும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து சாக்லேட் கொடுத்து கொண்டாடுவாங்க. நம்ம வந்து கடலை கேக் வந்து இவனுங்களுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக சாப்பிடுவானுங்க. அதை வந்து கொடுத்து நம்ம வீடியோ எடுக்கணும்னு ஒரு நினச்சேன். நேற்று வந்து திடீர்னு வெளில போகிறதுனால அதை வந்து நம்ம எடுக்க முடியல. வாங்கி வச்சுருக்கேன். அதை கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும்னு எனக்கு ஆசை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே சாக்லேட் வச்சு தான் கொண்டாடுறோம். அது வந்து தப்பு இல்லை, கண்டிப்பாக வந்து அது நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துருக்கும், சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் என்னோடய விருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் ஸ்வீட் பதிலாக சாக்லேட் கொடுக்கறத கடலை கேக் கொடுத்து கொண்டாடுங்க. அது கொடுக்கறது மூலமாக நம்மளோட விவசாயிகள் வந்து கொஞ்சம் முன்னேறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பாக இருக்கும் இல்லையா? அதனால் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே கடலை கேக் கொடுத்து கொண்டாடுங்க. அது வந்து சாக்லேட்டை விட அது இன்னுமே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். எனக்கு மானிடேஷன்லாம் வந்து அப்ளை பண்ண தெரியல. இது யார் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கூட பிறந்த தங்கச்சி தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட பேரும் சரண்யா தான். நமக்கு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சரண்யான் இருக்காங்க. நம்ம ரெகுலராக நமக்கு வீடியோ பார்க்குறவங்க, அவங்க பேரும் சரண்யா தான்.
நமக்கு ஆரம்பத்துலேருந்து வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் பையன் மகேந்திரன், அடுத்தது கிரீஷ் கண்ணா, அடுத்தது வந்து சகோதரி சரண்யா, அடுத்து ரெட்டி பாபு சார், இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக நமக்கு வந்து அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் எடுக்கும்போது வந்து அவங்க வந்து நம்ம சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னமும் வந்து நமக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம உறவுகள் மாதிரியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். யார் என்ன எங்கன்ட்டு எங்கே இருக்காங்கன்ட்டே தெரியாதவங்களாம் வந்து நமக்கு வந்து உரிமையாக பேசும்போது சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிப்பா. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு தந்தவங்களுக்கும் சரி, இதுக்கப்புறம் எனக்கு ஆதரவு தரப்போகிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நிறைய நம்ம எந்த வீடியோ போட்டாலும் லைக் போட்டு அதுக்கு கமெண்ட் உடனே ரிப்ளை கொடுக்குற நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களா சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வீடியோ போடும்போது ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க நமக்கு. அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வரத்துக்கு இவங்களும் ஒரு காரணம், நமக்கு அவர் கணக்கும் எடுத்து கொடுத்ததுக்கு இவங்களும் ஒரு காரணம். அதுக்காக தான், வேறு யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருமே எனக்கு முக்கியமானவங்க தான். நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்குமே அப்படின்னு தான் வந்து ஆரம்பித்தேன். யூடியூப்பை வந்து நான் வந்து மெயினாக கொண்டுட்டு வரல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆட்டு பண்ணை ஆடுகள் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கே நமக்கு வந்து டைம் சரியாக இருக்குது. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆடு பிஸ்னஸ் தான்ப்பா. அதை வந்து மீறி எதுவுமே இல்லை. நம்ம யூடியூப் சேனல் வந்து அப்படியே நம்ம போகும்போது வேலை செய்கிறத எடுத்து வீடியோ போடுறோம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. இதுலேயும் இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லுவேன். இருந்தாலும் வேலையால் வந்து ரெகுலராக எனக்கு வீடியோ கொடுக்க முடியல. ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம இப்போ வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட வரப்போகிறோம். நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வருவோம். நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். அப்படியே ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் லெட்டரை வச்சு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுதான் வந்து இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் வரப்போகுது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஆடுங்களுக்கெலாம் அந்த கடலை கேக்கை கொடுத்து லைவாக வீடியோ எடுத்து நம்ம வந்து போடணும்னு ஆசை. அது என்னால் ரெடியே ஆக முடியலப்பா. நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது ஆடுங்க வந்து மேய்ச்சலுக்கு போயிடுது. ஆடுங்க வீட்டில் இருக்கும்போது எனக்கு வேலை சரியாக இருக்குது. எப்படியோ வந்து ஒவ்வொரு நாளாக போயிட்டே இருந்துச்சு. சரி இது வந்து வேலைக்காகாது, நம்ம வந்து வாய்ஸை மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவில் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து அவனுங்களுக்கெல்லாம் கடலை கேக்கு வந்து கொடுத்துட்றேன், கொடுக்குவேன். நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு கடலை கேக்கு வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு வாரம் ஆகுது.
ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆடுங்களும் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். இந்த வீடியோவுக்கு வந்து வியூஸ் போகுமா என்னன்ட்டு தெரியாது. ஏன்னா ஆடுங்களை பற்றி பேசினா மட்டும்தான் வியூஸ் வந்து யூடியூப் சேனல் கொடுக்குறாங்க. வியூஸ் போகாட்டி பரவாயில்ல, என்னோடய விருப்பத்தை சொல்லணும், என்னோடய சந்தோஷத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அதை வந்து செஞ்சாச்சு. நம்ம இன்னொரு வீடியோவில் நல்ல விஷயத்தோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. அவங்க வந்து உள்ளார போயிட்டாங்க, அதனால் எல்லாம் ஸ்டக்காகி நின்றுச்சு பாருங்கள். ஃபோனை வச்சுட்டாங்க, அதனால் எல்லாம் ஸ்டக் ஆகிட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் போவாங்க பாருங்கள். வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க, அதனால் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குது எங்கடா அப்படின்ட்டு.